டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். அப்போஸ்தலனாகிய பேதுரு நம்ம எப்படி வளர வேண்டும் என்று சொல்லுகிறார். நம்ம எல்லாருக்கும் பாருங்கள் வளரணும்னு ஆசையாக இருக்கும். அதில் சில இன்ஸ்பிரேஷன் நம்ம வச்சுருப்போம் பாருங்கள். சில பேர் முன்மாதிரியாக வச்சுருப்போம். அப்போஸ்தலனாகிய பவுலை போல் வளரணும், தாவீதை போல் வளரணும், மோசேயை போல் வளரணும், இல்லை இந்த ஊழியக்காரரை போல் இருக்கணும்னு நிறைய பேரை நம்ம முன்மாதிரியாக வச்சுருப்போம். ஆனால் பேதுரு பாருங்கள், நீங்கள் புதிதாய் பிறந்த பிள்ளைகளை போல் களங்கமில்லாத அந்த ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாக இருங்கன்றார். நீங்கள் வளரணும்னா இந்த புதிதாக பிறந்த பிள்ளைகளை போல் மாறணுன்றார். நம்ம வீட்டில் புதிதாக பிறந்த பிள்ளைகள்லாம் பார்த்துருப்போம் பாருங்கள், வெறும் மூணு கிலோவில் பிறந்திருப்பாங்க. இன்றைக்கி ஹைட்டு வெயிட்டில் பார்த்தா நம்மளே தாண்டி போயிட்டாங்க. எப்படி அவங்க வளர்ந்தாங்கன்னு சொல்லி நம்ம கவனிச்சோன்னா வெறும் பால் தான் பாருங்கள், பால் குடிச்சு தான் வளர்ந்துருப்பாங்க. அந்த பால் அந்த பிள்ளைக்கு வேண்டிய எல்லா விதமான ஊட்டச்சத்தும் இருக்குது பாருங்கள். அந்த பிள்ளை எத்தனை தடவை பால் குடித்தாலும் வாஞ்சியாக குடிக்குது. எனக்கு போர் அடிக்குது இந்த ஃபுட்டு, வேறு ஃபுட்டு கொடுங்கன்னு கேட்காது. எத்தனை தடவை கொடுத்தாலும் பாருங்கள், அத்தனை தடவை வாஞ்சியாக குடிக்குது. தேவனோட வார்த்தையை நம்ம அப்படி தான் அப்ரோச் பண்ண பாருங்கள். எத்தனை தடவை படித்தாலும் பாருங்கள், ஃபஸ்ட்டு டைம் படிக்கிற மாதிரி படிக்கணும். ஓ, இந்த வசனம் எனக்கு தெரியுமே, சங்கீதம் இருபத்தி மூணு எனக்கு மனப்பாடமாக தெரியுமே, சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று எனக்கு எல்லாம் தெரியுமே, பழைய ஏற்பாடு எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டேன், புதிய ஏற்பாடு நான் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டேன். அப்படி ஒரு அப்ரோச்சில் இல்லாமல் எப்போ படித்தாலும் பாருங்கள், ஃபஸ்ட்டு டைம் படிக்கிற மாதிரி படிக்கணும். தேவனோட வார்த்தைக்கு ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும், எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடாது பாருங்கள். இந்த ஆலோசனை பாருங்கள், அறுபது வருஷமாக கிறிஸ்துவ வாழ்க்கையில் இருக்கிறவனுக்கு பொருந்தும். இல்லை இன்றைக்கி காலையில் தான் ஒருத்தர் இயேசுவை நம்புறேன்னு சொன்னால் அவனுக்கும் அது பொருந்தும். எல்லாருக்குமே இது பொருந்தும் பாருங்கள். இந்த ஆலோசனை எல்லாருக்குமே பொருந்தும். தேவனோட வார்த்தை நம்ம அப்ரோச் பண்ணும்போது பாருங்கள், புதிதாய் பிறந்த பிள்ளைகள் எப்படி பாலை அப்ரோச் பண்ணுதோ அது போல தான் பாருங்கள் தேவனோட வார்த்தையை நம்ம அப்ரோச் பண்ணோம். சில காரியங்களை ஒழிக்க வேண்டும், சில காரியங்களை கட்டி அணைக்க வேண்டும். சில காரியங்களை ஒழித்து விட்டு தேவனோட வார்த்தை மேலே வாஞ்சியை வளர்த்துக்கணும். சகலவித துர்க்குணம், சகலவித கபடு, பொறாமை, இது எல்லாவற்றையும் நீங்கள் ஒழித்து விட்டு தேவனோட வார்த்தையின் மேலே வாஞ்சியாக இருங்கள். அநேக விசுவாசிங்க பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையும் தியானிப்பாங்க. அதே நேரத்தை பாருங்கள், மற்றவனை பார்த்து பொறாமை போடுவாங்க, குறை சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒழித்து விட்டு தேவனோட வார்த்தை மேலே வாஞ்சியாக இருங்கன்றார். சில காரியங்களை ஒழிக்க வேண்டும், சில காரியங்களை கட்டி அணைக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நன்மையை விரும்பி தீமையை வெறுக்க வேண்டும். தீமையும் வெறுக்கணும், நன்மையும் விரும்பணும். இது ரெண்டுத்தையும் செய்யணும் பாருங்கள். ஒருத்தர் ஜிம்முக்கும் போயிட்டு அதே நேரத்தில் ஜங்க் ஃபுட்டும் சாப்பிட்டாக்கா அதனால் ஒரு நன்மையும் இல்லை பாருங்கள். ஜிம்முக்கு போகிறது நல்லது, அதே நேரத்தில் ஜங்க் ஃபுட்டையும் அவாய்ட் பண்ணணும். அப்போ தான் அதனோட எஃபெக்டிவ்னஸ் உண்டாகும். நன்மையும் செய்யணும், தீமையும் வெறுக்கணும். சில காரியங்களை ஒழிக்க வேண்டும். சகலவித துர்க்குணம், சகலவித கபடு, பொறாமை எல்லாவற்றையும் ஒழித்து விட்டு அங்கே ஒரு எம்டினஸ் உண்டாகும். அந்த எம்டினஸில் தேவனோட வார்த்தையினால் வருகிற வாஞ்சையினால் நிரப்பிக்கணும். எல்லாவற்றையும் ஒழித்து விட்டு தேவனோட வார்த்தையினால் வருகிற வாஞ்சையினால் நம்ம நிரப்பிக்கொள்ள வேண்டும்.
பழைய மனுஷனை ஒழிக்க வேண்டும், புதிய மனுஷனால் நம்ம நிரப்பிக்கணும் பாருங்கள். இப்படி தான் நம்ம வளர வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இது எல்லாராலையும் செய்ய முடியுமான்னு கேட்டால் இது எல்லாராலையும் செய்ய முடியாது. தேவனுடைய தயவை ருசி பார்த்தவர்களால் மட்டும்தான் செய்ய முடியும். அவர் எனக்காக கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தினார். தன்னுடைய விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி என்னை மீட்டுக் கொண்டார். அவருடைய இரக்கங்களை நான் பெற்றுக்கொண்டேன், அவருடைய மன்னிப்பை நான் பெற்றுக்கொண்டேன் என்று தேவனுடைய தயவை ருசித்து பார்த்தவர்கள் அவரோடு கூட வளரணும்னா சிறு பிள்ளைகளைப் போல மாறணும். வேதம் பாருங்கள், சில காரியங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களை வச்சு நமக்கு போதிக்கிறாங்க. நம்ம பாருங்கள், எதாவது கற்றுக்கணும்னா பெரிய ஆளுக்கிட்ட தான் கற்றுப்போம். ஆனால் வேதம் பாருங்கள் அப்படி ஆப்போசிட்டாக போகுது, சின்ன பிள்ளைகிட்ட போய் கற்றுக்கணும். இயேசு பாருங்கள், நீங்கள் தேவனோட ராஜ்யத்துக்குள்ளே வரணும்னா இந்த சின்ன பிள்ளைகளை போல மாறணுன்றார். பெரிய சத்தியத்தை சின்ன பிள்ளைங்களை வச்சு போதிச்சிடறார். புதிதாக பிறந்த பிள்ளைகளை போல மாறணும் பாருங்கள். நமக்கு இன்ஸ்பிரேஷன் பெரிய பெரிய ஆள்லாம் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைங்களை கொஞ்சம் கவனிச்சாலே போதும். எப்படி அவங்க வளர்ந்தாங்க, எப்படி அவங்க இவ்வளோ பெருசாக வளர்ந்தாங்க, பால் குடிச்சு தான் வளர்ந்தாங்க பாருங்கள். தேவனோட வார்த்தையை படித்து தான், அதை தியானித்து தான் நம்ம வளரணும். தேவனோட வார்த்தையில் பாருங்கள், நமக்கு வேண்டிய எல்லா விதமான ஊட்டச்சத்தும் இருக்குது. நம்ம வாழ்க்கைக்கு வேண்டிய எல்லா விதமான பலனும் அதில் இருக்குது. அவர் தேவனோட வார்த்தை மேலே வாஞ்சியாக இருக்கணுமா. எத்தனை தடவை படித்தாலும் அத்தனை தடவை படிக்கும்போது பாருங்கள், ஃபஸ்ட்டு டைம் படிக்கிற மாதிரி படிக்கணும். எக்ஸ்பர்ட் படிக்கிற மாதிரி படிக்கக்கூடாது. சிறு பிள்ளை எப்படி பாலை அப்ரோச் பண்ணுதோ நாமும் பாருங்கள் தேவனோட வார்த்தை அப்படி தான் அப்ரோச் பண்ணணும். இதுதான் வளர்வதுக்கான வழி. இப்படி தான் நம்ம வளரணும். ஒரு சின்ன பிள்ளை எப்படி வளர்ந்ததோ அதே போல் தான் நாமளும் வளரணும் பாருங்கள். இந்த சத்தியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். God bless you. Thank you.